போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் எந்து கருத்தே. நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓவை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை இறை வழியாகிய உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி நான்காம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை, முதலாம் தேய்பிறை இரவு பதினோரு மணி வரை, அவிட்டம் விண்மீன் காலை எட்டு மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி முப்பத்தி நான்காவது திருக்குறள். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாரில். ஆவணித்திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. அரையார்தரு நாகம் மணி வானலர் மாலை விரையார்தரு கொன்றையுடையான் விடையேறி வரையான் எருக்கத்தம்புலியூர் மகிழ்கின்ற திரையார் சடையானை சேர திருவாமி. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்தேலை ஏனை உய்ய தெருளாத சிந்தைதனை தெருட்டித்தன்போல் சிவலோக நெறியறிய சிந்தை தந்த அருளானை ஆதி மாதவத்தூளானை ஆரங்க நாள்வேதத்தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. மேனாள் குருமுதல்வர் ராமலிங்க அடிகளார், சுபவேல் சுவாமி, மேலப்புனவாசல் ராமசாமி அடிகள், முதவை ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம், திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக்கை வடிவ அவிட்டம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. அட்டமாமலர் சூடி அடும்பொடு வட்ட புன்சடை மாமரைக்காரரோ நட்டமாடியும் நான்மறை வாடியும் இட்டமாக இருக்கும் இடமிதே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி நான்கு. ஆதரித்தனை குலகிரிதாதிய அடிசிலை கூழ்காடி ஏது பெற்றினும் புசித்தால் வசி ஏகலும் சமித்தற்றால் பேதமற்று எல்லாம் மலமாதலும் சரியென்றிடின் வினை நெஞ்சே நீ தரித்திலாது அவை விளைந்து உழவதின் நின்மலனை நினையாதே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. கண்டலும் தொழுது வழிபடற்குரிய கருவறை ஆதிக்கம் தவிர்ப்போம். பூண்ட அன்பால் சீலத்தால் சிறந்த புனிதர் என்பாரை நாம் ஏற்போம். மாண்புற அப்பராகம நெறியை மறுப்பவர் கொள்கையைத் தவிர்ப்போம். ஈண்டிய கல்வி அயல் மோகத்தால் இடர்படும் நிலையை தவிர்ப்போம் என ஓதி துதித்து வணங்கி நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் அலுவலக பணியாளர் சுமித்ரா கதிரவன் இணையரின் மகன் அர்ஷன், மேனாள் தமிழாசிரியர் ரம்யாவின் அக்கா மகன் ஜனித், வணிகவியல் கீர்த்தனா, இலக்கியவியல் அனுஷியா ஆகியோரும், மணநாள் காணும் நாமக்கல் விக்னேஷ் நேசப்பிரியா, திருப்பூர் சபரி பிரபு பவித்ரா, கோவை மணிவண்ணன் பிரியா, ஈரோடு சதீஷ்குமார் சிவகாமசுந்தரி, பொள்ளாச்சி கணேஷ்குமரன் ரேவதி, திருவண்ணாமலை அனுபிரபாவதி சரண்ராஜ், பொள்ளாச்சி அழகுஸ்ரீ அருண் கார்த்திக், காளிபாளையம் இதல்யா ரவி சித்தார்த் வெங்கடேசன், மணியகாரன்பாளையம் நவீன் பாலாஜி, ஸ்மிருதி பிரசன்னா ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் பகையொழிந்து நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறி தழைத்து நிதொங்குக, தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம்.
அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மலேசியா பல்கலைக்கழக மாணவர்களுக்கான கருத்தரங்கு நம் கல்லூரியில் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.